உன்னதங்களில் வாசமாயிருக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்கள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் நூற்றி பதிமூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், நூற்றி பதிமூணு ஐந்து. உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்? இது தாவீதின் துதியின் சங்கீதம். நாமும் இந்த சங்கீதத்தில் துதிக்க அழைக்கப்படுகிறோம். எவற்றிற்காக துதிக்க வேண்டும்? எப்பொழுது தேவனை துதிக்க வேண்டும்? அவருடைய கிருபைக்காக நம்ம துதிக்க வேண்டும். அடிக்கடி அவரை நினைத்து துதிக்க வேண்டும். ஏன் துதிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் நமக்கு தோன்றுகிறது. அவர் ஒருவரே துதிக்கப்படத்தக்கவர். அவர் ஒருவரே எல்லாவற்றையும் படைத்தவர். அவர் இப்பூ உலகிற்கு வந்து உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு சென்ற பின்பு பிதாவின் வலது பாரிசத்தில் அமர்ந்தார். அவர் இப்பொழுது உன்னதமான இடமாகிய பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிறார். அவருக்கு நிகரானவர் யார்? ஒருவரும் கிடையாது. அவருக்கு சமமானவர் யார் என்று கேட்டால் ஒருவரும் இல்லை. அவர் ஒருவரே பரிசுத்தர். அவர் ஒருவரே யாவற்றையும் அறிந்தவர். அவர் ஒருவரே நீடூழி காலமாக வாழ்கிறவர். அவர் ஒருவரே சர்வ வல்லவர். அவர் ஒருவரே எங்கும் உள்ளவர். அவர் ஒருவரே யாவற்றையும் அரசாடுகிறவர். அவர் ஒருவரே சிறந்த ஞானமுள்ளவர், ஈடு இணையற்றவர். அவர் நீடிய சாந்தமும் இரக்கமும் உருக்கமும் கிருபையும் உள்ளவர். உன்னதமான கர்த்தர் அவர். அவர் பயங்கரமானவர், வல்லவர், பெரியவர், நல்லவர், சகாயர், பூமி மீது எங்கும் மகத்தான ராஜாவுமாய் இருக்கிறார். நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நாம் துயரப்படுகிற நேரத்திலே ஆறுதல் அளிப்பார். ஆகவே அவர் ஒரு தேற்றரவாளன், நீதிபரர், நியாயாதிபதி. நாம் அவரிடம் ஜெபிக்கும் பொழுதும் நம் விண்ணப்பங்களை கேட்டு பதில் கொடுக்கிறவர். நாம் அவரிடம் உதவி கேட்கும் பொழுது உடனே உதவி செய்யும் உதவிக்கரம் அவர். சாத்தானின் சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை விடுவிக்கும் விடுதலை நாயகர் அவர். எங்களுக்கு நன்மை செய்கிறவர், தேவைகளை சந்திக்கிறவர். நாம் இப்படியே உன்னத உன்னதமானுடைய மகிமையை சொல்லிக்கொண்டே போகலாம். காலம் பத்தாது, நேரமும் பத்தாது. அநாதியாய் என்றென்றும் மகிமை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. அவருக்கு நிகரானவர் யாரும் கிடையாது. வானத்திலும் பூமியிலும் அவருக்கு சமமானவர் யாரும் இல்லை. ஜெபம். கர்த்தாதி கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உமக்கு சமமானவர் யாரும் இந்த பூவுலகிலும் வானத்திலும் ஒருவரும் கிடையாது. இப்படிப்பட்ட கர்த்தரை நாங்கள் தாபரமாக கொண்டு இருக்கிற நாங்கள் பாக்கியவான்கள்.
ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி, ஆமேன்.